ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, கடந்த ஒரு 10 நாட்களாக மீனவர்கள் யாரும் தொழிலுக்கு போகலை. கடுமையான மழை, காற்று அதிகமாக இருந்தனால புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதனால சுமார் ஒரு 10 நாளாக மீனவர்கள் யாரும் தொழிலுக்கு போகலை. இங்கே பாருங்கள் மக்களே, மேகத்தை பாருங்கள். பஞ்சு மேகம் எப்படி வருதுன்னு பாருங்கள். கடலுக்கு போகாத போட்டெல்லாம் கரையை இருப்பதை நீங்கள் படத்தில் பார்க்கலாம். ஒரு 10 நாளாக வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கு புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுனால. மக்களே, காற்று எந்த அளவு நிற்பதை நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. அந்த காற்று அந்த மேகத்தை எப்படி இழுத்துட்டு வர, காற்று வாக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். கடுமையான காற்று. கரையை வந்து காற்று இல்லாத மாதிரி தான் தெரியும் மக்களே. ஆனால் ஆழ்கடல் பகுதியில் வந்து காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும். இங்கே அடிக்கிற அலைய மாதிரி இருக்காது மக்களே. இது வந்து கனவா பிடிக்கிறது தூண்டில். நம்ம வந்து கட்டையை கட்டி துணியெல்லாம் சுற்றி கனவா பிடிப்போம். அது வந்து பார் கனவா பிடிச்சோம் மக்களே. இந்த இது வந்து எப்படின்னா ஒரு பிளாஸ்டிக்கால் செஞ்சுருக்குது. இறால் மாதிரி செஞ்சு வச்சுருக்கு. இதில் வந்து தூண்டிலுக்கு பதிலாக முட்டு ஊசி மாதிரி இருக்கும். அந்த கண்ணெல்லாம் பெயிண்டிங்கில் செஞ்சு அந்த சரிகையை வச்சு செஞ்சுருக்கோம். இதில் வந்து பெரும்பாலும் ஊசி கனவா, மடக்கனவா தான் அதிகமாக பிடிச்சோம்.
இந்த படகை பாருங்கள் மக்களே, இதில் வந்து ஒரு கூடாரம் மாதிரி செஞ்சு வீஞ்செல்லாம் இருக்கும். மற்ற போட்டில் எதுவும் கிடையாது. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மக்களே, புயல் எச்சரிக்கை விடுத்தனால அனைத்து படகுமே கரையில் இருப்பதை நீங்கள் படத்தில் பார்க்கலாம் மக்களே. ஸோ நம்மளுடைய மீனவர்களுடைய தொழிலை பற்றி அறிய நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.